சரிங்க பாட்டி, நாங்கள் போயிட்டு வரோம்.
அனுப்புறதுக்கு எனக்கும் எனக்கும் மனசே இல்லை. இனி ஒரு வாரம் கீது இருந்துட்டு போலாமல்லோ.
இல்லைங்க பாட்டி, காலேஜ்க்கு வேற போகணும்.
இனி ஒரு நாள் லீவ் விட்டா எல்லாரும் சேர்ந்து வரோம் பாட்டி. ம்.
இங்கிருந்தே பள்ளிக்கூடம் போக முடியாதா?
போகலாம், ஆனாலும்.
அவங்க அப்பனா தான் ஒத்துக்குவாங்களா? அவங்களையும் பார்க்கணும்ல இவங்க.
ம்.
சரிங்க, நாங்களும் போயிட்டு வரோம்.
நீங்களும் போறீங்களா? நீங்களாவது இருக்கலாமல்லோ.
இனி ஒரு நாள் வந்தா இருக்கிறவங்க தாத்தா, அவங்களாவது இருக்கலாம். ஏதோ கம்ப்யூட்டர்ல படிக்கிறது தான். நாங்க கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
ஓ சரி சாமி.
நாங்க வாங்கி கொடுத்த ஃபோன்ல சொல்லி கொடுத்த மாதிரி நாங்க ஃபோன் பண்ணா அட்டன் பண்ணி பேசுங்க.
எனக்கு எங்க தெரியுது?
நான் அதுக்கு சொல்லி கொடுக்குறேன், நான் பேசணும் சாமி.
ம் சரிங்க பாட்டி. அப்புறம் அன்னைக்கு மாதிரி எக்ஸ்பிரியான மாவெல்லாம் வாங்கி எதுவும் செஞ்சு சாப்பிடாதீங்க. வாங்கிட்டு வரும்போதே எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வாங்க, சரியா?
ஆ சரி கண்ணே.
ஏண்டி பிள்ளைங்களுக்கு என்னென்னவோ செஞ்சேன், அதெல்லாம் கொடுத்துடல.
மறந்துட்டேன், இதை எடுத்தாரேன்.
அப்புறம் லீவ் விட்டா எல்லாரும் வாங்க. இந்த தாத்தா பாட்டியெல்லாம் மறந்துடாதீங்க.
ம் சரிங்க தாத்தா.
இந்தா சாமி வாங்கிக்கோ.
பாட்டி எதுக்கு இவ்வளோ?
மதியத்துக்கு தொளிப்பருப்பு சோறு, ராம்நாடு கீழக்கரை தோதல் அல்வா, அப்புறம் கேப்ப உருண்டை, பொரிவிலங்கா உருண்டை, கம்பர்கட்டு தேங்காய் பருப்பி, அது போக பனங்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு வச்சிருக்கேன்.
ஐயோ பாட்டி, அதான் கேட்குறேன், எதுக்கு இவ்வளோ?
அட அம்மனி, அவ கொஞ்சோண்டு தான் செஞ்சிருக்கிறா.
ஆஹா இல்லை தாத்தா.
நாங்க போற வழியில என்ன வேணுமோ வாங்கி போகலாம் தாத்தா. எதுக்கு பாட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு?
காலையிலையும் பாவம் முடுக்க தங்கீரிலாம் இடியாப்பம் செஞ்சு கொடுத்தாங்க.
ஐயோ, எனக்கு இதுல எல்லாம் ஒரு வேலையும் இல்ல. எல்லாரும் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டா சரிதான். சாப்பிட்டுங்க என்ன. அப்புறம் இதுல ஒரு கவர்ல ஒரு தேங்காய் சில்லு, ஒரு நிலக்கரி துண்டு, கொஞ்சம் போல வேப்பந்தழை வச்சிருக்கேன். காத்துக்கு ஒரு பண்டாம இருக்குதான், அதை எங்க தூக்கி அந்தால போட்டுறாத.
ம் சரிங்க பாட்டி.
எங்கனால உங்களுக்கு தான் சிரமம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தா, இந்தாங்க புடிங்க.
பாத்தியாடா, பாட்டிக்கு சிரமம்னா கடைசியில பார்த்தா தீனி பண்டாரம் அதான் பேக்க வாங்கியிருக்கு. நீ வாங்க மூடு, போகும்போது பில்ல போடாம இருந்தா சரிதான். ஏ அதெல்லாம் அவன் மறக்க மாட்டாடா. ம் எனக்கு என்னப்பா, உன் பர்ஸ் தான் காலி பண்ணுவேன். டே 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 இதெல்லாம் அநியாயம்டா, அக்கிரமண்டா. அவ கேட்டது உன்கிட்ட, அதுக்கு நான் என்னடா பண்ணேன்? அப்போ அவளுக்கு ஞாபகம் வந்தாலும் நீ தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், ஓகேவா? Always I will try my best. ம் சொல்லாத செய்யி. ம்
அம்மணி
சொல்லுங்க பாட்டி.
அப்புறம் அந்த அம்மிக்காக அவங்க வீட்டுல பேசணும்.
ஆ சரிங்க பாட்டி.
பாவம் நேத்தெல்லாம் சாப்பிடாம இருந்தது. லேட்டா கொஞ்சம் போல சாப்பிட்டேன் பாட்டி.
உளுந்து பூரின்னா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் ஒருத்தங்க ஊட்டி விடவும் ஒரு துளி மிச்சம் இல்லாத சமத்தா சாப்பிட்டுட்டா தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா, யாரும் ஊட்டியெல்லாம் விடல.
ஆஹா, நாங்களும் தான் பார்த்தோமே அந்த ஒருத்தங்க யாருன்னு. ஐயோ, பையப்புல கவனிச்சிட்டான் போல இருக்கே. ம், நீ வீட்டுல போய் வச்செல்லாம் செய்வான்.
ஐயோ, ரேகா தான் பார்த்துருப்பான்னு நினைச்சேன். இந்த டாக்டர் பார்த்துட்டாரா? இனி அப்பாட்ட வந்து சொல்லி கொடுத்துருவாளோ? சொன்ன சொல்லட்டும், நானும் சொல்லுவேன் இவ டாக்டர் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத. இந்த அம்மி வேப்பந்தலை ஆளுக்கு ரெண்டு இனுக்கு தலையில வச்சுக்கோங்க.
ம் சரிங்க பாட்டி.
அப்புறம் அவங்களுக்கு ரெண்டு இனுக்கு கொடுத்துருங்க, ஜோப்ல வச்சுக்கிட்டோம்.
ம்
என்னத்த போய் இவ எல்லாத்துக்கும் கொட்டிட்டு கிடக்கா? ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கு தான் இப்படி எல்லாம் கொடுத்துருவாங்க. இவங்க என்னமோ பேய் பிடிச்சிக்கணும்னு நினைச்சு இதெல்லாம் கொடுத்துடுறாங்க. சரி, எதுக்கும் இருக்கட்டும், வீட்டுல கொண்டு போய் ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு துளி தயிர், மஞ்சள் எல்லாம் வச்சு அரைச்சு மூஞ்சிக்கு போட்டா ஃபேஸ் மாஸ்க் ஆச்சு. போகும்போதே கோயிலுக்கு போயிட்டு போங்க.
ஆ சரிங்க பாட்டி, வரோம்.
ம் சரி கண்ணு, பார்த்து போயிட்டு வாங்க.
ஊருக்கு போனது போன் அடிங்க என்ன?
ஆ சரிங்க பாட்டி.
டேய் பம்பர் கட்டு மண்டையா, உனக்கு ஐஸ் வேணும்னா கேட்டு வாங்கி தின்னு. என்ன என்னையே குறுக்குறுன்னு பார்த்துட்டு வராத. நீ கண்ணு வச்சுதானே எனக்கு வயிறே சரி இருக்கிறது இல்ல.
ஓ, அதெல்லாம் வாங்கி கொடுத்ததே நான் தாம்மா.
புழுகாத புழுகாத புழுகு முட்டை.
ம், நம்புமா.
டேய், நான் ஐஸ் சாப்பிட்ற மூட்ல இருக்கேன், இல்லைன்னா உன் மண்டையை உடச்சிருவேன் பாத்துக்கோ.
அச்சோ, அப்புறம் நீ தான்.
ஜெயிலுக்குள்ள எல்லாம் போக மாட்டேன்டா.
ஆ, அப்பா தான் கமிஷனர் ஆச்சே, எப்படியெல்லாம் தப்பிக்கணும்னு யோசனை பண்ணி தப்பிச்சிருவ இல்ல?
ம், உன்ன மாதிரி ஃப்ராட் வேலை எல்லாம் பண்றதுக்கு எங்களுக்கு தோணாது, சரியா?
ஆஹா.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இனி ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் இவங்க சண்டையை நிப்பாட்டின மாதிரி தான்.
ச்சே, இந்த பார்வையிலே தானா? ஐயோ, ம், இது என்ன பண்ணலாம்? ரேவதி குளிக்க போயிருக்கா. வந்ததும் ம், இதை டாக்டர் கொடுத்ததுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமா? இல்லை என்ன பண்ணலாம்? ஏன் எதுக்கு அ- அவர் எதுக்கு வாங்கி கொடுத்தாரு, என்ன ஏதுன்னு கேட்டு கொடைவாளே. ம், என்ன சொல்லி சமாளிக்க? இவளோட முடிஞ்சிட்டா கூட பரவாயில்ல, அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டா? ரேகா, நீ என்ன வேலை பார்த்துட்ருக்க? அவங்க எங்க, நம்ம எங்க? ம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா? நம்ம வீட்லேயும் அவங்க வீட்லேயும் ஒத்துப்பாங்களா? அ- அவர் என்ன நோக்கத்தோட பழகாருன்னு எனக்கு தெரியும். உ- வாயை திறந்து ஓப்பனாக சொல்லலைனாலும் உ- ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. அ, ரெண்டு பேர்த்து வீட்லேயும் ஒத்துக்காம அ, ஏதாவது பிரச்சனை வந்து அ- அதுவும் அவங்க அ, நம்மளை விட பல மடங்கு பணக்காரங்கன்னு சத்யப்பா சொன்னாரே. ம், அவர் யாரு என்ன ஏது அ, எதுவுமே தெரியாம அ, எப்படி அவரை நம்பி அ, ரேகா, தப்பு பண்ணிகிட்ருக்க. நீயா உன் ஆசைகளை வளர்த்துக்கிட்டு அவருக்கும் ஆசைகளை வளர்த்தி விடுற ரேகா, தப்பு பண்ணுற.
ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நிராகரிக்கிறாங்களே, அந்த நிராகரிப்போட வலி அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
பாட்டி சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? மனுஷனாக பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அது பொண்ணாக இருந்தால் முடி எப்படி இருக்குது, முக கலர் எப்படி இருக்குது, கண் எப்படி இருக்குது, மூக்கு எப்படி இருக்குது, வாய் எப்படி இருக்குது, குட்டை நெட்டை கருப்பு வெள்ளை, இன்னும் உருவத்தை வச்சு என்னெல்லாமோ. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வேலை பார்க்குறது, வேலைக்கு போகிறது, கல்யாணம் ஆகலைன்னா ஒரு பேச்சு, கல்யாணம் ஆனதும் குழந்தை இல்லைன்னா ஒரு பேச்சு, குழந்தை இருந்தால் வளர்த்த லட்சணத்தை பாருன்னு ஒரு பேச்சு. அப்பப்பா பொண்ணாக பிறந்ததுக்கு எத்தனை பேச்சு தான் வாங்குறது. அதுவும் இல்லாமல் இவர் ரொம்ப பணக்காரர்னா இவருக்கு வேணாம் அந்த பணத்திமிரோ ஆணவமோ அதிகாரமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவங்க வீட்டு ஆளுங்க எல்லாமே அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? சும்மாவே பையனை பெற்றவங்களாம் ஓவராக தான் ஆடுவாங்க. அதுலேயும் இவரை மாதிரி பணக்காரங்களாக இருந்தால் சொல்லிக்கவே வேண்டாம். ஐயோ, இப்போ என்ன தான் பண்ணுறது? மனசு அவர் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆனால் மூளை அவர் உனக்கு செட்டாக வரான்னு யோசிக்குது. எது சொல்கிறது கேட்குறது? என்ன ஆனாலும் சரி, அப்பா முன்னாடி போய் நிற்கிறதுக்குள்ள இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடணும்.
ரேகா, ஏ ரேகா, பகலே கனவா காட்டுட்டு வர என்ன?
ஆ
ஆ உன்ட்டு இங்க பாரு, என்னோட ஐச பாதி நீ தானே தின்னுட்ட.
என்ன ரேவதி உனக்கு இப்போ அந்த கையில் அவ்வளோ ஐஸ் இருக்குல்ல?
இந்த பம்பக்கத்தால என்கிட்ட பேசிட்டு வரதுக்குள்ள பாதி ஐச தின்னுட்டில நீ.
யாரு? நான்.
ம், நீயும் இந்த பம்பக்கத்தாலையும் சரியான ஆளுக்கு தெரியுமா? இந்த டாக்டர் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா உங்க ரெண்டு பேத்துக்கும் பொறுக்காதே. வேணா நீங்களும் கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு ஏன பிடிச்சி தொல்லை பண்ணிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
யாரு? நாங்க.
ஆமாண்டா பிஸ்கட் மண்டையா, இங்க பாரு, நான் உன் கூட பேசி திரும்புறதுக்குள்ள அவ பாதி ஐச தின்னுட்டா பாத்துக்கோ.
ஐயோ
என்ன டாக்டர், நீ மறுபடியும் வாங்கி தரியா? இங்க பாரு, பாதி இவனே தின்னுட்டான்.
அம்மாடியோ, அது அவங்க சாப்பிடல, கரைஞ்சிருச்சு. அதுக்கு ஏன் நீ அவங்கள சொல்ற? ம், இதெல்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு, இதெல்லாம் ஒரு விஷயமா? உனக்காகவும் அஜய்க்காகவும் என்ன கேட்டாலும் நான் அவளுக்கு வாங்கி தர போறேன். இதுக்கு போய் முகத்தை.
டாக்டர், அப்ப அப்ப நீ வாங்கி தர மாட்டியா?
ஏமா பொண்ணு, முதல்ல நீ அதையெல்லாம் சாப்பிடு, அப்புறம் வேணும்னா வாங்கிக்கலாம். வேணும்னா கேட்கணும், அதை விட்டுட்டு அவங்ககிட்டயும் இவங்ககிட்டயும் மாத்தி மாத்தி நீ வம்பிழுத்துட்டு இருக்க. ஆமாண்டா ஆமா, இவளுக்கு இப்படியே தீனி வாங்கி கொடுத்துட்டே இரு, உன் சொத்தெல்லாமே சுவாகா போட்டுருவா இவ. பேசாம கார்ல இருந்து ஒரு தள்ளு தள்ளி விட்டுறலாம், எங்காவது உருண்டுட்டு போட்டோம்.
டேய், உன்னை தானே தள்ளி விடணும், நீ தானே உண்டுட்டு போவே.
ம், இங்க என் பக்கத்துல ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு வானரம் உட்காந்துருக்கு பாரு, அந்த வானரத்தை. என்னாச்சு?
ம் இல்லை.
ஐயோ டாக்டர், காரை நிறுத்தி முதல்ல இவனை இறக்கி விட சொல்றேன்.
ஆ டேய், அவ கிடக்குறா, நீ முதல்ல வண்டியை பார்த்து ஓட்டுறா. வண்டியை பார்த்து ஓட்டணுமா இல்ல?
யோ, ரோட்டை பார்த்து ஓட்டியா? அதுக்கு நான் பேசுறது கவனிக்காம இருக்காத என்ன?
நீ பேசாத யாருமா இங்க கவனிச்சா?
யோ, காரை நிறுத்துன்னு சொன்னேன்ல, இவனை இறக்கி விடு.
டேய், காரை நிறுத்தி இந்த பொண்ணை இறக்கி விட்றா, மெதுவா அண்ணனடை போட்டு வந்து சேரும், நம்ம அதுக்குள்ள போயிடலாம்.
ம் ஏங்க பாட்டி கோயிலுக்கு போயிட்டு போங்கன்னு சொன்னாங்களே, கோயில் வருது.
ம் ம் சரி, போயிட்டு போலாம்.
நான் வர மாட்டேன்.
அப்ப நானும் வரமாட்டேன்.
உனக்கு என்னடா என் கூட எசிரி?
நான் தானேம்மா உன்னோட விசிறி. ரைமிங் அஜய். ம் அக்காட்டி போ.
உன் மொகர.
டாக்டர் விஷயத்தில்
என்னங்க
ம் இப்போ தானே இவரை நினச்சோம், அதுக்குள்ள.
என்னங்க
ம்
என்னங்க ரொம்ப பலத்த யோசனையில இருக்கீங்க போல இருக்கு.
ஆமாண்டா ஆமாம், உன்னை பார்த்ததுலேருந்து என் மைண்ட் ஃபுல்லாக நீயே தான் இருக்க, வேற என்னத்தை பற்றி யோசிக்க.
போலாமாங்க?
ம்
அப்புறம் உங்ககிட்ட தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே?
ம்
உண்டியல் கிட்ட ரொம்ப நேரமா என்னவோ யோசிச்சிங்களே.
அட மக்கு, நான் தான் சொல்கிறேனே, உன்னை பார்த்ததுலேருந்து உன் யோசனை தான்டா. நீ போட்டு விட்ட மோதிரத்தை உண்டியலில் போட்டுடலாமான்னு தான் பார்த்தேன்.
நான் பார்த்துட்டே தானே இருந்தேன். மோதிரத்தை என் கையில கொடுத்துட்டான், நீ போட்டுருந்து கழட்டி கொடுக்கவும் உன் நினப்பாவே எனக்கு இருக்கும். நீயே வச்சுக்கிட்டா என் நினப்பாவே உனக்கு இருக்கும். ரெண்டுமே வேண்டாம்னு யோசிச்சுட்டு தானே உண்டியல்ல போட போன.
ம்
தெரியும், அப்படியே போட முடியாம வந்த.
ம் ஐயோ.
கனவினில் தினம் தினம் பூத்திடும் பூக்களை கைகளில் பறித்திட ஒளிந்திடுமா? எதிரினி பேசிட தயங்கிடும் வார்த்தைகள் சொன்னால் அது புரிந்திடுமா? கடவுளின் இருப்பிடம் காதலின் ரகசியம் இரண்டையும் மருந்திட முடிந்திடுமா? இடம் பொருள் ஏவலும் இதயத்தின் காவலும் இன்றே மெல்ல மீறிடுமா?
உன் கண்கள் பார்க்கும் திசையோடு காரணமின்றி தெரிகின்றேன். உந்தன் பார்வை எந்தன் மீது விலையேனோ நானும் காத்திருப்பேன். வெளியே சொன்ன ரகசியமாய் என் நெஞ்சில் உறுத்துகிறாய் நீயே. சொல்லாமல் நான் மறைத்தாலும் என் கண்ணின் மணிகள் என்னை காட்டிவிடும்.
ஏங்க, நான் கேட்கக்கூடாது ஏதாவது கேட்டுட்டா என்ன?
ம் அது சாமிக்கு செய்ய வேண்டிய வேண்டுதல் காணிக்க.
எந்த சாமிக்கு வேண்டுதுமா? எங்க வேண்டி எங்க வந்து செய்றீங்க? அப்படி என்ன வேண்டுதலுங்க?
ம்
கள்ளு கள்ளி வாய் திறக்காளா?
அது
ம் அப்புறம் ம், சாமிக்கிட்ட பூவெல்லாம் கேட்டீங்க.
ஆமாண்டா, ஆமாம். ம் தெரிஞ்சோ தெரியாமலோ என் லைஃப்பில் வந்துட்டேன். சாகிற வரைக்கும் என் கூடயே வருவியா? இல்லை
அதை ஏன் கிட்டையெல்லாம் கேட்கணும், சாமி கிட்டேயே கேட்கணும்.
ம் அது
ம் வாய் தர சாமி என்னதான் சொல்லுச்சு? ஆ ஆ, பூவு ஆ, நீங்க நினைச்ச பூ வந்துச்சா என்ன?
ம்ஹும், வரலையே. ஆனால் தானே எனக்கு வருத்தமாகவும் பயமாகவும் இருக்கு. ஏன்டா இந்த தேவையில்லாத வேலையை பார்த்தோமோன் இருக்கு.
சரி விடுங்கங்க, நான் எதையும் கேட்கல. ஆ, ஏன்னா ஆ, எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை.
ம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்போ நீ என் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண மாட்டியா?
ம், எதுக்கு இந்த தேவையில்லாத குழப்பம்? ஆ, ஏன் ரேகா கூட நான் ட்ராவல் பண்ணாம வேற யார் பண்ண போறாங்க?
Life long?
ம் லைஃப் லாங் ஏன் ரேகா கூட நான் தான் ட்ராவல் பண்ணுவேன். கோயிலில் வச்சு சொல்கிறேன், போதுமா?
ம்
ஐயோ, தேவையில்லாத ஏதாவது நினச்சிக்க வேண்டியது, மனசை போட்டு குழப்பிக்க வேண்டியது. ரிலாக்ஸ்மா, ரிலாக்ஸ். சாரிங்க, உங்கள் பர்சனல்ஸில் தலையிடுறது தப்பு தான், தெரியாமல் கேட்டுட்டேன். அ, சரி போலாமா?
ம் எங்க? ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கங்க, அ, ஏன் டல்லாக இருக்கீங்க? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா என்ன?
ஒன்று என்னம்மா, ஓராயிரம் கேட்கலாம், இதுக்கு என்ன தயக்கம்? ம்
நீங்கள் நான் இப்படி கேட்கறேன்னு தப்பாக நினச்சிக்க கூடாது. நீங்கள் லைஃப் லாங் என் கூட ட்ராவல் பண்ணுவீங்கல்ல? ஒரு ஃப்ரெண்டாக ஃப்ரெண்டாக தான் கேட்குறேன்.
ம் கள்ளி கள்ளி தான். நீ எனக்கு கொடுத்து ஊருக்கு கொடுப்பின்னு எனக்கு நல்லா தெரியும். ஆளையும் மூஞ்சியும் பாரு.
ஏங்க, ஆ, நான் கேட்கக்கூடாது இ- ஏதாவது கேட்டேனா என்ன? சாரி, சாரிங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியே நான் உங்க கூட life long life long travel பண்ணுவேன். போதுமா?
டேய்,
நீ என்ன எந்த ரிலேஷன்ஷிப்பில் எங்கே வச்சிருக்கியோ அங்கே அப்படியே.
ம் ம், நிஜமா தானே?
கோயிலை வச்சு சொல்கிறேங்க, ப்ராமிஸா. போதுமா?
ம், என்னோட லைஃப் பார்ட்னரா ஃப்ரெண்டா?
ம்.
சாரி, நீங்கள் எனக்கு வேணும்னு என்னால் சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல. அதனால தான்.
சரிம்மா சரி. லைஃப் லாங் நீங்கள் நினச்ச மாதிரியே நான் உங்கள் கூட வருவேன்னு சொல்லிட்டேன்ல.
தேங்க்யூங்க.
இல்லை, சிவராமகிருஷ்ணன் எக்ஸ்ஐஏஎஸோட பொண்ணு, முடிவெடுக்க தெரியாத, பேச தெரியாத அப்பாவி கோழையா என்ன?
ம்.
அப்புறம் எதுக்குங்க என்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ தயக்கம்?
அது
உன்னோட இந்த தயக்கத்தை உடச்சி நான் உன்னை வெளியே கொண்டு வரனா இல்லையான்னு மட்டும் பாரு. ஏதோதோ நினச்சி நான் கிடைப்பேனா இல்லையான்னு நீ குழப்பிக்கிற. அப்படியெல்லாம் நீ குழம்பணும்னு அவசியம் இல்லை. உமாயாலேயே ஸ்டேட்டஸ் அது இதுன்னு எதையும் பார்க்காம நீ எனக்கு வேணும்டான்னு சொல்ல வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு.
மலையின் சாரலில் மலையின் சாரலில் நனைய தோன்றுது, நடுங்க தோன்றுது, பிழைகள் என்றே தெரிந்தும் கூட பிடித்து போனது புதையலானது. விருப்பம் பாதி தயக்கம் பாதி, கடலில் ஒரு கால் கரையில் ஒரு கால், அலைகள் அடித்தே கடலில் விழவா, துரும்பை பிடித்தே கரையில் எழவா, இதுவரை இது போலே இருமனம் கொண்டு தவித்ததில்லை.
எங்க மழை பெய்யுது, போலாமா?
ம்.
ம் என்ன ரெண்டு பேர்த்து முகத்துலேயும் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது. கோயிலுக்கு தானே போகணும். ம் ரெண்டு பேரும் தனியாக நின்று என்னமோ பேசிகிட்டு இருந்த மாதிரி தானே இருந்துச்சு. ஒ- ஒருவேளை சத்தம் இல்லாமல் முத்தம் நித்தம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்களோ? ம் தப்பாச்சே. நண்பன் தனியாக மாட்டும் போது கேட்டணும்.
ஏய் ரேகா, என்ன இப்பதான் டாக்டர் பார்த்து பல்ல கட்டிட்டு வந்த?
என்ன பார்த்து அவங்க பழ கட்டினா உனக்கு என்னம்மா பிரச்சனை? ஐயோ,
ஆஹா, அ, இல்லையே.
நல்லா தெரியும், சும்மா நடிக்காத என்ன.
அதானே கமிஷனர் பொண்ணு, உனக்கு தெரியாமல் இங்கே ஏதாவது நடக்குமா என்ன? சரி சொல்லுமா, அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பல்ல கட்டிட்டு வந்தாங்க?
எனக்கு டாக்டர் சாரு நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி உனக்கு வாங்கி தரணும்ல, அதுக்கு தானே ஐஸ் வைக்கிறதுக்கு பல்ல கட்டிட்டு வந்த.
அதுக்கு அவங்க பழ கட்டணும்னால அவசியம் இல்லை.
கண்ணில் ஜாடை காட்டினாலே போதும், அந்த கண்ணிலேயே நல்லா பேசிக்கிறீங்களே, அப்புறம் என்ன ஏண்டா?
அப்போ ரேகா கேட்கணும்னு அவசியமே இல்லை, கேட்காமயே செஞ்சிருவீங்க. ஆ அப்ப நான் எனக்கு வாங்கின மாதிரி ரேகாக்கு ஒரு செட்டு எல்லாமே வாங்கிக்கலாம்ல?
ம் ஆமாண்டா, வாங்கியிருந்தா அவங்க பேரை சொல்லி இவங்க சாப்பிட்ருப்பாங்கல்ல.
ஏன் ரேவதி அப்படியா?
டப்பர் வாயா, நீ தான் எனக்கு எதுவுமே வாங்கி தரல. அப்புறம் என்னடா பேசாம இருடா.
ஈ
ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் தான் கோயிலுக்கு போறேன்னு போனாங்க, நீ எங்கடா போன?
அடி எருமை, நம்மளும் தானே கோயிலுக்கு போனோம், உன் பின்னாடி தானே நானும் வந்தேன். குருடி.
ஆ என் பக்கத்தில் உட்காந்துருக்கல ஒரு குழந்த, அதை அங்கன்வாடியில் சேர்க்கலான்னு விசாரிக்க போனேன்.
உனக்கு உடம்பெல்லாம் கொழுப்பு கொழுப்பு என்ன?
எனக்கு ஆ அவன் தான் அரலூஸ்தனமாக வாங்கி தரானா, நீயும் டப்பா டப்பாவா வாங்கி வச்சுட்டு தின்னுட்டு இருக்க. உனக்கு கொழுப்பு வருமா இல்லை எனக்கு வருமா? நீயே சொல்லு. ஏண்டா சந்தடி சாக்கலா என்ன அரலூசுன்னு சொல்லிட்ட? ஆ விடுற மச்சான், நம்ம பஞ்சாயத்தை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இவ்வளோ.
என்னடா என்ன கொட்டை மலையில பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போய்வேன் பாத்துக்கோ.
ஓ, நீ தள்ளி விடுற வரைக்கும் என் கை ரெண்டும் புளியங்கா பறிக்குமா என்ன?
உனக்கு வேணும்னா டாக்டர் வாங்கி தரும்போதே நீயும் கேட்டு வாங்கிக்கணும். ஆ அதை விட்டுட்டு ஏன் மேல பொறாமப்படுற பாத்தியா? அப்போ சரி, நம்ம வாங்கி வச்சிருக்க இத்தனை நாலு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் தான் நானும் வச்சிருந்தேன். இப்ப இப்ப சொல்றேன், உனக்கு மட்டும் நான் எதுவுமே தரமாட்டேன்டா.
சார் தான் போடி.
என்னடாக்கா என்ன, அவன் தான் என்ன கடுப்பேத்துறான்னு பார்த்தா நீ ஒரு பக்கம் ஈன்னு பல கட்டிட்டு இருக்க. நானே மலையில பாட்டி வீட்டுக்கு போனதை கொடுத்தாங்க பாரு, கைமுறுக்கு, தட்டை வடை, சீடை, அது இதுன்னு எல்லாமே வீணா நவுத்து போயிருமேன்னு கவலைப்பட்டுட்டு வரேன். ஏன்டா ஏன் ஏன் இப்படி என்ன பாடா படுத்துற?
அதான் தெரியுதுல்ல, அப்ப பாட்டி கொடுத்ததெல்லாமாவது சாப்பிடணும். அதை விட்டுட்டு புதுசு புதுசா கடையில வாங்கி மடியில வச்சு அடுக்கிட்டு உட்காந்துருக்க.
சொன்ன போடா, எல்லாம் கிடைக்கும் போது தான் அனுபவிக்க முடியும்.
ஓசில வந்தா உடனே அனுபவிச்சிடணும் இல்ல? அது கொற்ற மலையில நல்லா சாப்பிடு, நல்லா சளி இருமல் எல்லாம் வரட்டும்.
போடா எருமை, நான் உனக்கு ஒண்ணு கூட தர மாட்டேன். ஐயோ பவன் பார்த்து கூட ஒண்ணு ஒண்ணு ஒரு துளி கூட தர மாட்டேன்டா.
ம் என்ஜாய்.
உனக்கு என்னம்மா, உனக்கு என்ன? டாக்டர் மூஞ்ச கூட கழுவுறாரோ இல்லையோ, நல்லா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிட்டு உன் முன்னாடி வந்துட்டா போதும், வெச்ச கண்ணு வாங்காம அவரையே பார்த்துட்டு இருப்பியே. இப்பவும் திரும்பி அதையே பண்ணு. இங்க நான் திங்கிறதெல்லாம் பார்த்து கண்ணெல்லாம் வச்சாத, எனக்குதான் வீணால வயிற்று வலி வரும். உனக்கு ஒரு துளி கூட நான் எதுவும் தரமாட்டேன். நீ கண்டினியூ பண்ணு சைட் அடிக்கிறத. சே, சொன்னதும் உடனே திரும்பிட்டான். என்ன டாக்டர், எப்பவாவது மூஞ்சியாவது கழுவுற பழக்கம் உண்டோ?
ஏமா ஏன்?
இல்ல நல்லா கலரா இருக்கீல, ஒரு துளி சந்தனத்தையும் குங்குமத்தையும் வச்சுக்கிட்டு இப்படி சீன் போடுற, அதான் கேட்டேன். பாரு, இங்க ஒருத்தி உன்னையே வாயை திறந்துட்டு பாத்துட்டு இருக்கா.
ஆ.
அது அ- அவ அவளை பார்த்தாலும் திட்டுறான், அ, உங்களை பார்த்தாலும் திட்டுறான். அப்போ நான் எங்கே தான் பார்க்கறது?
ரோட்டை ரோட்டை பாருமா, ரோட்டை பாரு.
அது நான் ஒன்றும் ட்ரை பண்ணலையே.
இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, சாப்பிடுங்க.
ஆ, எங்களுக்கு தெரியும். ஆ, நீங்க ரோட்டை பார்த்து ஓட்டுங்க.
ம்.
தனியாக ஒரே ஆளாக உட்காந்து எல்லாத்தையும் திங்க என்னவா பிளான் பண்ணுது குரங்கு? அட்ட சாமி, முடியலடா இவகிட்ட. இவ்வளோ சமாளிக்க இவ புருஷன் தனியாக ஒரு கோர்ஸ் தான் முடிக்கணும் போல இருக்கு.